சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்சானி ரப்பி பி திஸ்இன், அவ்சானி ரப்பி பி திஸ்இன் ஊசிக்கும் பிஹா, அவ்சானி பில் இஹ்லாஸி ஃபி சிர்ரி வ ஃபில் இலானியா வல் கஸ்தி ஃபில் கினா வல் ஃபக்ர் வ அன் அஃபு லிமன் ஸலமனி வ அன் அஅதா மன் ஹர்ரமனி வ அஸில் மன் கதஅனி வ அன் யகூன சிம்தி ஃபிக்ரா வ நுத்கி திக்ரா வ நதுரி இப்ரா என்ற இந்த ஹதீஸை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக முஃபஸ்ஸிர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸ்ல வருகிறது, என்னுடைய இரட்சகன் எனக்கு 7 விஷயங்களை கொண்டு வசியத்து செய்தார். வசியத்துனா தெரியுதுல்ல, வசியத். நீங்க வந்து மரண சாசனம்னு சொல்லுவாங்க. மரண சாசனம்னா மரண சாசனம் அல்ல. ஒரு மனிதரை அழைத்து, அப்பா நீ இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் ஒரு தந்தை சொல்றாரு இல்லையா, அதுக்கு பேர் வசி. அப்படித்தான் நடந்து கொள்ளணும். அதுக்கு மாற்றம் செய்தால் குற்றமாகும் அல்லவா? அதே மாதிரி ஒரு வசியத்தை, ஔசானி ரப்பி பிதிஸ்இன், 9 விஷயங்களை கொண்டு என்னுடைய ரப்பு எனக்கு உபதேசம் செய்தான். ஊசிக்கும் பிஹா, அந்த 9ஐயும் கொண்டு நான் உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஔசானி பில் இஹ்லாசி வஸ் ஃபிஸ்ஸிர்ரி வல் இலானியா, வெளிப்படையாக உள்ரங்கமாக ரகசியமாக பரம ரகசியமாக செய்கிற எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் தஆலா இஹ்லாஸோடு செய்யுங்கள் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தார். நீங்கள் செய்கிற வெளிப்படையான காரியம், தொப்பி போடுறது, இது பண்றது, ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிறது, இது எல்லாத்துலையும் உள்ரங்கமாக நைட்ல எந்திரிச்சு நின்று தஹஜ்ஜத் தொழுகிறது அல்லது தொழுகையில நிற்கும் போது உங்களுடைய உள் ஓட்டங்கள், உள் உணர்வுகள், இது எல்லா விஷயத்திலையும் இஹ்லாஸோடு இருங்கள். இது அல்லாஹுக்கென்று செய்கிறேன், உலகத்திற்கென்றல்ல. நான் போடுகிற ஆடையும் ரப்புக்கென்றே, நான் போடுகிற தொப்பியும் ரப்புக்கென்றே, நான் போடுகிற செருப்பும் ரப்புக்கென்றே, வேற எந்த மாற்றமும் அல்ல. முழு இஹ்லாஸோடு இருக்கிறேன், எவருக்கும் காண்பிப்பதற்கல்ல, என்னுடைய பணத்தினரை வெளியே காட்டுவதற்கல்ல என்ற அந்த இஹ்லாசு தன்மையோடு வெளிப்புறமான செயல்களிலும் சரி, உங்களுடைய உள்ரங்க செயல்களிலும் சரி இஹ்லாஸோடு இருங்கள். இரண்டாவது, வல் கஸ்து ஃபில் கினா வல் ஃபக்ர், வல் கஸ்து ஃபில் கினா வல் ஃபக்ர், எக்கனாமியா இருங்க எப்போதும். என்னது? அதாவது நடுநிலைமையோடு இருங்கள். நீங்கள் செல்வந்தராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி. ஏழ்மையான காலத்தில் இருக்கும்போது நடுநிலைமை தான், பணக்கார தன்மையோடு இருக்க வேண்டும், அப்படி ஆயிரும் அப்படின்னு அல்ல, அப்போது அதே நடுநிலைமை தான். எப்போது இருக்க மாதிரி ஒரே நிலைமையிலே இருங்கள். உங்களுடைய ரப்பு உங்களை எங்க ஆக்கி வச்சாலும் சரி. இரண்டாவது, வான் அஃபு, அதே போன்று நான் மன்னிப்பதற்கும் அம்மன் பலமணி, எனக்கு யார் தெரிந்தோ தெரியாமலோ வேண்டுமென்றோ மறைமுகமாகவோ அநியாயங்கள் புரிகிறார்களோ அந்த அநியாயத்தை எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னா உடனே எந்த பேச்சும் இல்லாம அவரை நான் மன்னித்து விட்டேன் என்று இதயத்திலிருந்து அந்த அநியாயத்தை மறந்துவிட்டு மன்னிக்க கூடியவராக நபியே நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா எனக்கு உபதேசம் செய்தார். அதே போன்று வ ஆத்தா மன் ஹர்ரமனி, யார் எனக்கு தரமாட்டேன், இவருக்கு கொடுக்க மாட்டேன், இவரை இப்படி விட்டுருவேன்னு சொன்னானோ அவருக்கும் கொடுக்க வேண்டும். வ ஆத்தா மன் ஹர்ரமனி, எனக்கு தடுத்தவருக்கும் நான் கொடுக்க வேண்டும் என்ற நிலைமையை என்னிடத்திலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு உபதேசம் புரிந்தார். வ அசில் மன் கத அசில் மன் கதானி, யார் என்னை துண்டித்து வெட்டி வாழுகிறார்களோ அவர்களோடு நபியை நீங்கள் ஒட்டி வாழுங்கள் என்ற நிலைமையை கொண்டும் அல்லாஹ் தஆலா எனக்கு வசியத் செய்தார். வ அன் யகூன சும்தி ஃபிக்ரா, என்னுடைய மௌனம் சிந்தையாக இருக்க வேண்டும் என்பதை கொண்டும் அல்லாஹ் எனக்கு உபதேசித்தான். ஓ நுத்துகி திக்ரா, என்னுடைய பேச்செல்லாம் ரப்பை பற்றியே, மார்க்கத்தை பற்றியே, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை பற்றியே இருக்க வேண்டும் என்று எனக்கு உபதேசம் புரிந்தார். வ நதுரி இப்ரா, நான் உலகத்திலே பார்க்கிற பார்வைகள் எல்லாம் எனக்கு ஒரு படிப்பினையாகவே இருக்க வேண்டும் என்று என்னுடைய இரட்சகன் இந்த 9 விஷயத்தை கொண்டும் எனக்கு உபதேசம் புரிந்திருக்கிறார். அதே உபதேசத்தை கொண்டு உம்மத்துமார்களே உங்களுக்கு நான் உபதேசம் புரிகிறேன், நீங்கள் அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த 9 உபதேசங்களை நீங்கள் பற்றி பிடித்தீர்கள் என்று சொன்னால் வாழ்வின் எந்த நிலையிலும் உங்களுடைய கோணல்களோ மாற்றங்களோ ஏற்பட்டு விடாது என்று பொய்யே உரைக்காத சாதிக்குலமீன் சத்திய தூதர் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வசியத்தை இந்த சமுதாயத்திற்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அழகா சொன்னாங்க, உன்னுடைய மௌனம் சிந்தையாக இருக்கட்டும், உன்னுடைய மௌனமான நேரங்கள் இரட்சகனுடைய நிலைமையை பற்றி எனக்கு கொடுத்திருக்கிற உடல்நிலை, எனக்கு கொடுத்திருக்கிற ஆரோக்கியம், நாளைக்கு காலையில நான் மூத்தா போயிட்டா என்ன நடக்கும்? இவங்க என்ன பெரிய பேச்செல்லாம் அப்படியே நாளைக்கு காலையில எந்திரிக்கல என்ன நடக்கும், அதனால உலகமே நின்று போயிருமா? சாவனாய் எவ்வளவு பெரிய கொம்பே கோடீஸ்வரே ஃபிரௌனு ஹாமானு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா ஒண்ணும் கிடையாது. அதனால உங்களுடைய இந்த ஒரு புள்ளி இருக்கக்கூடிய உன்னுடைய செயல்பாட்டை கொண்டு நாளை காலையில உலகம் நின்றவே நின்றார். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கட்டுரை படிச்சுக்கிட்டு இருந்தேன். அழகா எழுதியிருந்தார். அதுல வருத்தப்பட்டு எழுதுறார் ஒருத்தர், ஒரு நேயர். அவர் எழுதுறாரு, நான் காலையிலே ஒரு 8:30 மணிக்கு கிளம்பி ஆபீஸுக்கு போவேன். அப்ப பார்த்தா ரோடுகள் எல்லாம் டிராபிக் ஜாம், சிக்னல்கள் எல்லாம் டிராபிக் ஜாம், எங்க பார்த்தாலும் மக்களினுடைய தலைகள் ஒரே கூட்டம் கூட்டமா. நான் யோசிக்கிறேன், இவங்க எல்லாம் எங்கேருந்து வந்தாங்க? திடீர்னு வானத்திலிருந்து குதிச்சுட்டாங்களோ என்னமோ, எங்கேருந்து வந்தாங்க? ஏன் அப்படின்னு கேட்டா, நான் எப்ப சுபு தொழுவ கார் எடுத்துட்டு போறேனோ ரோட்ல ஒருத்தனும் கிடையாது, எந்த டிராபிக் ஜாமும் ஏற்படுறதல்ல, எந்த சிக்னல்லையும் போய் நான் நிக்கிறது இல்லை, நான் பாட்டுக்கு போறேன். ஆனா வேலைக்கு போகும்போது மட்டும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை நான் சந்திக்கிறேனே, இப்ப இந்த கூட்டம்லாம் யாரு கேட்கிறேன், இந்த கூட்டம்லாம் யாரு? அப்ப உண்மை நிலையை இந்த சமுதாயம் விளங்கி இருந்துச்சுன்னா அந்த நேரத்தை தான் கூட்டம் அடிச்சுட்டு இருப்பான். எப்ப சுபு தொழுவ போறதுக்கு ரோடு பூரா நிரம்பி இருந்திருக்கணும், சுபு தொழுவ போறதுக்கு டிராபிக் ஜாம் ஆயிருக்கணும், சுபு தொழுவ போறதுக்கு அங்க இதுல போய் நின்றுக்கணும் அந்த சிக்னல்ல. அப்படி யாரும் நிக்கிறது இல்லை.